வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். குறிப்பாக கடந்த சில மாதங்களாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஏற்றத்தாழ்வுகளோடையே இருக்கும். ஒரு சில விஷயங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்குது. எல்லா விஷயங்களும் அவங்களால ஈஸியாக சமாளிச்சுக்க முடியும். கடந்த சில மாதங்களாக வந்த சங்கடங்கள் பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷனை கூட இந்த மாதம் பார்த்து வருவாங்க. பட் வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது அவங்க கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். குறிப்பாக மற்றவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றவங்களோடு ஏற்படக்கூடிய பேச்சுவார்த்தைகள், செயல்பாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகவே இருந்து வரும். ஸோ அந்த விஷயங்களை மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். தவிர தனிப்பட்ட முறையில் தனுசு ராசிக்காரங்க இப்போது சமீபகாலமாகவே ஒரு மாதிரி கொஞ்சம் டென்ஷனான நிலைகளில் தான் இருந்து வருவாங்க. அதிலும் குறிப்பாக கடந்த சில மாதங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் காரியங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையவே மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஒரு மாதிரியான விரக்தியும் வெறுப்பும் மற்றவங்களோடு கருத்து வேற்றுமைகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்து வந்திருக்கும். சிலர் கொஞ்சம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கும் ஆட்படுத்தப்பட்டிருப்பாங்க. குடும்பத்துக்குள்ள காரசாரமான விவாதங்கள் அப்படின்னு கொஞ்சம் அதிகமாக இருந்து வரும். ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதம் பெருசாக உங்களுக்கு இருக்காது. அப்படி இருந்தாலும் கூட இது சமாளிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் ஏற்படுது. இருப்பினுமே தனுசு ராசிக்காரங்க உடன் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாகத்தான் இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணாதீங்க. ஒரு பக்கம் தனுசு ராசிக்காரங்களுக்கு உடன் இருப்பவங்க மேலே தனி அபிப்பிராயம், பிரியம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். பட் அதே நேரம் அவங்க கொஞ்சம் அடம் பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அதை நினச்சி கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. நம்ம எவ்வளோ தான் இறங்கி வந்தாலும் அவங்க இறங்கி வரமாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே அதையும் கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கனாலே இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே உங்களால் ஈஸியாக சமாளிச்சுக்க முடியும். பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் வழக்கமான தன்மைகளில் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதிகளும் கொடுத்து வராதிங்க. அதே போல் மற்றவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளாதீங்க. கொஞ்சம் நல்லா ஆலோசித்து செயல்பட்டு வர்றதே நல்லது. பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு சாதகமான நிலைகள் இருந்தாலும் ஒரு காரியங்கள் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் யோசித்து அதில் செயல்பட்டு வர்றதே நல்லது. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வழக்கமான ஈடுபாடுகளே இருந்து வரும். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான தன்மைகளையும் ஏற்படுத்தலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சில சாதகமான அமைப்புகளையும் கொடுத்துட்டு வரும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் கவனம் என்பது தேவைப்படும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் தான் இப்போது சமகாலமாகவே கொஞ்சம் தொந்தரவுகளாகவே இருந்து வருது. குறிப்பாக நடுத்தர வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா தனுசு ராசிக்காரங்களுமே பார்த்திங்கன்னா இந்த காசு பண சமாச்சாரங்களுக்காக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பாங்க.
சிலருக்கு அது இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் இல்லையே அப்படிங்கிற குறைக்காக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகள் பிரச்சனைகளாக ஏற்பட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அண்ட் வாகன ரீதியான விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணாதீங்க. வெறுமனே வாக்குறுதிகளை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாதீங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் நெகட்டிவாகத்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதமும் அந்த மாதிரியான அமைப்புகள் தான் தென்படுது. அதனால் இது சார்ந்த விஷயங்களில் கவனமும் நிதானமும் தேவை. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான அமைப்புகள் உண்டு. குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வெளி விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கவே செய்யும். மற்றவங்க மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உண்டாகும். பட் அதே நேரம் வெளி இடங்களில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களும் அவங்க பார்த்து வருவாங்க. மற்றவங்களால் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறதும் அவ்வப்போது வந்து போகவே செய்யும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேணும்னே கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியாக செயல்படவும் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். பட் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் என்பது வந்து குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் வழக்கமான நிலைகளே உண்டு. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இப்போ சமீப காலத்தில் இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்களை கொஞ்சம் முரண்பட்ட கருத்துக்களை பெற்று வருவாங்க. அதாவது இது வரைக்கும் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கும். ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கைக்குள்ளே இறங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு போயிட்டுருக்கும். பட் இதெல்லாமே கொஞ்சம் நாளைக்கு தான், கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே சோதிக்கப்படக்கூடிய நிலைகளை தான் தனுசு ராசிக்காரங்க இருந்து வர்றாங்க. ஸோ ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உண்டு. பட் அது கொஞ்சம் முரண்பட்ட தன்மைகள் தான் அது செயல்பட்டுட்டு வரும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகள் ஏற்படும். குறிப்பாக இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தர்ம கர்மாதிபதி yogam அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ தனுசு ராசிக்காரங்க நிறைய தர்ம காரியங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அன்னதானங்கள், மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகள் அல்லது குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. மற்றவர்கள் தேவை இருந்து செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். பட் எதையுமே வந்து எந்த ஒரு ரிட்டனையும் எதிர்பார்த்து செய்யாதீங்க. புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்கள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நோக்கத்திலேயே இருக்கட்டும். உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் வச்சுக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். அண்ட் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகளை பார்த்து வருவீங்க. குடும்பத்துக்குள்ளே சில பல மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த மாதம் உண்டு. கடந்த சில மாதங்களாகவே குடும்ப உறவுகள் வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது இருந்து வரும். இந்த மாதம் சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருந்தாலும் கூட எல்லாத்தையுமே சமாளித்து கொள்ளக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. இது வரைக்கும் மந்தமான நிலையிலிருந்து வந்த குடும்ப நிலை அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய தன்மைகளே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளையே பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் வகையில் மாதத்தின் முற்பகுதிகளில் சில விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். பட் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தலாம். காரிய ரீதியான அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் வந்து போகவே செய்யும்.
பட் இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே இருக்குது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளையே பார்த்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சில விஷயங்கள் உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைச்சி வரும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் வகையில் சில ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், ஈடுபாடுகள், ஆசாபாசங்கள், அந்யோன்யங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே இருக்குது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படும். பட் அதே நேரம் வாழ்க்கை துணை நிறைய விஷயங்களில் கொஞ்சம் பிடிவாதமாக செயல்படுவதையும் பார்க்க முடியும். நிறைய விஷயங்கள் அவங்க மூலமாகவே நடக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதனால் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து வர்றது நல்லது. அதே நேரம் வாழ்க்கை துணையின் வகையில் சிலருக்கு கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிற இந்த மாதம் கூடுதலாகலாம். பெரும்பாலும் சுப விரயங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கான்ட்ரவர்சியான பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான ஈடுபாடுகளே இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குழப்ப நிலைகளும் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் கொஞ்சம் தேவையில்லாத மனபயம் போன்ற விஷயங்கள் கூட ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நேர காலம் எடுத்து நல்லா ஆலோசித்து செயல்பட்டு வர்றதே நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. கடந்த சில மாதங்களாக குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு வந்திருக்கலாம். ஒரு சிலர் குழந்தைகளுடைய நிலை நினைத்து கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டும் வந்திருப்பீங்க. பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் பெருசாக இருக்காது. குழந்தைகளும் கொஞ்சம் அமைதி காத்தே வருவாங்க. நிறைய விஷயங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் வேட்டிக்கு போட்டியாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது குழந்தைகள் வகையில் இருந்து வரத்தான் செய்யும். பட் இருந்த போதிலுமே குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் இருக்குது. ஸோ சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அதை எல்லாத்தையுமே சமாளித்து வரவும் செய்வீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் இருந்து வந்தக்கூடிய நிலையில் இந்த மாதம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலைகள் இருக்கும். விரோதிகளாக இருந்து வந்தவங்க கூட இப்போ எதுவும் தேவையில்லை பாசாமல் ஆளை விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒதுங்கி போகத்தான் செய்வாங்க. இப்போ அவங்க மூலமாக பழைய சங்கடங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட இந்த மாதம் அவங்க வகையில் பெருசாக தொந்தரவுகள் அப்படிங்கிற எதுவும் இருக்காது. ஸோ அந்த வகையில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை சாதகமான நிலைகளே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளே தென்படுது. தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்போடு செயல்படும். ஸோ ஓவராலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் தனிப்பட்ட முறையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். அவங்களுக்கு உண்டான விஷயங்கள், காரியங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் கொஞ்சம் அனுசரித்து வந்தீங்கன்னா ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.